ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து சம்பா ரவை கோதுமை உப்புமா தாங்க செய்ய போகிறோம். இந்த உப்புமா வந்து சூப்பராக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முன்னாடியெல்லாம் நான் சின்ன வயசுல எனக்கு இந்த கோதுமை ரவை உப்புமானா என்னன்னே தெரியாது. இப்போ எல்லார் வீட்லேயும் இதை செய்கிறாங்க. நானும் எங்கள் வா எங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு நாள் இந்த உப்புமாவும் செய்கிறோம். வெஜிடபிள் போட்டு கூட செய்வேன். இருந்தாலும் இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி சேர்த்து செய்ய போகிறேன். தக்காளி சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அந்த தக்காளியோட புளிப்பு வந்து இந்த சம்பா ரவை வந்து நமக்கு ப்ளைனாக இருக்கிற போல் தெரியும் சாப்பிடும்போது. ஆனால் தக்காளி சேர்த்து செய்யும் போது நல்லா அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டம்ளர் ரவைக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். அதான் இந்த உப்புமாவுக்கு கணக்கு. நல்லா இது கொஞ்சம் சூடு, கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம் ரவையை. இப்போ இது வந்து ரொ இதை சாப்பிட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக, அதாவது எப்படி சொல்கிறேன்னா கொஞ்சம் பசி வந்து ரொம்ப சீக்கிரம் பசி எடுக்க மாட்டேங்குது. நல்லா பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அந்த ரவைக்கும் இந்த ரவைக்கும் உள்ள வித்தியாசம் அதான். சம்பா ரவை வந்து கண்டிப்பாக நம்ம சேர்த்துக்கணும், பசங்களுக்கும் கொடுக்கணும். சில பசங்க சில நேரங்களில் சாப்பிட்றாங்க, சில நேரங்களில் சாப்பிட மாட்றாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பசங்க அவ்வளோ சீக்கிரம் இதை சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட வைக்கணும். அப்புறம் இந்த ரவை வறுக்கும் போதே ஒரு விஷயத்தை அப்படியே பேசிக்கிட்டே இந்த உப்புமா செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வீட்டில் ஒரு பத்து வயசில் குழந்த இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணோ பையனோ. இப்போத்துலேருந்தே நம்மளோட வேலையை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். எப்படின்னா, இந்த பத்து வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குற விஷயங்களை அவங்க வந்து சீக்கிரமாக புரிஞ்சிக்கவும் செய்கிறாங்க, புரிஞ்சிக்கவும் செய்வாங்க. நாமளும் நம்ம வேலையை வந்து இந்த டைம்லேருந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். என்னென்ன வேலைகள்னால், இப்போது அவங்க வந்து ரூமில் இருப்பாங்க, பசங்க ரூமில் படிச்சிட்ருப்பாங்க, ஃபேன் ஓடிட்டுருக்கும். லீவ் டேஸில் சொல்கிறேன், ஏசி போட்டுக்குவாங்க. அவங்க பாட்டுன்னு படித்து முடிச்சுட்டு திரும்ப ஹாலுக்கு வந்து டிவி பார்க்குறேன்னு சொல்லி வருவாங்க. ஆனால் அந்த ஃபேனையோ லைட்டையோ ஏசியோ எதுவுமே ஆஃப் பண்ண மாட்டாங்க. அவங்க பாட்டு வந்து உட்காந்துக்குவாங்க. ஆனால் நாம் வந்து கிச்சனில் வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த வேலையை விட்டுட்டு வந்து என்ன ரூமில் ஆஃப் பண்ணியா, எந்தெந்த ஃபேனு லைட்டு சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணியா, அப்படி அப்படியே போட்டு வந்துட்டியா அப்படின்னு நம்ம ஒரு குரலை கொடுத்தா மட்டும்தான் அதை செய்வாங்க அவங்க. ஏன்னா அது அவங்களுக்கு வந்து அது முக்கியன்றதே அவ்வளோவா தெரியாது. ஆனால் நாம் வந்து அதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், இந்த ஸ்கூலுக்கு போகிற நேரத்தில் வந்து ஹீட்ரு போட்டு குளிச்சிருப்பாங்க. குளித்து முடிச்சுட்டு வந்தோடனே அந்த ஹீட்ரு சுவிட்சை ஆஃப் பண்ணணும், பாத்ரூம் லைட்டை ஆஃப் பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அப்புறம் வந்து நம்ம சொல்லி கொடுக்க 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 அது கேட்கவும் மாட்டாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அம்மா சொல்லி கொடுக்குற மாதிரி எந்த ஸ்கூல்லேயும் சரி, எந்த ஒரு சொந்தக்காரங்களும் சரி, யார் வீட்டுக்கு போனாலும் அவங்க சொல்கிறத பசங்க கேட்கவும் மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க சொல்லியும் கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் யார் வீட்டுக்கு பசங்களை அனுப்புனாலும் கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. நிறைய பேர் அனுப்புகிறதே கிடையாது. நானுமே அனுப்ப தான் மாட்டேன். இது வரைக்கும் என் பசங்க எங்கே போனாலும் நான் கூடவே போயிடுவேன். தனியாக எங்கே இது வரைக்கும் விட்டதே கிடையாது.
இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் விடவும் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுனா, இப்போது அம்மாவாக இருந்து நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். நம்மளை தவிர வேறு யாரும் சொல்லி, அதான் இப்போ தான் சொன்னேன் இல்லைங்களா, சொல்லி கொடுத்தாலும் கேட்க மாட்டாங்கன்னு. ஆனால் கண்டிப்பாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா ஒரு நாள் இல்லைனா கூட ஒரு நாள் நம்ம பசங்க நம்ம அம்மா சொன்னாங்க அப்படின்னு கண்டிப்பாக அவங்க வந்து திங்க் பண்ணுவாங்க. எப்படி சொல்கிறேன்னா, நான் ஒரு கதை ஒன்று படித்தேன் ஒரு நியூஸ் பேப்பரில், அதை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒரு வீட்டில் ஒரு அம்மா வந்து அவங்க பையனுக்கு வந்து இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஃபேன் ஆஃப் பண்ணணும், லைட் ஆஃப் பண்ணணும், தேவையில்லாத ஃபேனு லைட்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, தேவை முடிஞ்சோடனே அதை ஆஃப் பண்ணி வச்சிடணும், அப்போ தான் வந்து நமக்கு கரண்ட்டு பில்லும் சேவ் ஆகும், கரண்ட்டுமே நாட்டு நாட்டுக்கு கரண்ட்டு தேவை அதிகம் இல்லையா, அதை நம்மளும் வேஸ்ட் பண்ணாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ஆனால் அந்த பையன் கேட்கவே மாட்டானாம். ஆனால் அவன் வந்து ஒரு நாள் வந்து இன்டர்வியூக்கு போயிருக்கான் வேலைக்காக. அப்போ வந்து அந்த ஆஃபீஸில் ஒரு இருபது பேர் இருந்திருப்பாங்க போல அந்த கம்பெனியில். அப்போ வந்து இன்டர்வியூக்காக எல்லோரும் உட்காந்துட்டுருக்காங்க. ஆனால் அவன் மட்டும் பார்த்திங்கன்னா அவன் உட்காந்துருந்த அந்த ஹாலுக்கு பக்கத்தில் யாருமே இல்லை, அந்த இடத்துல ஃபேன் ஓடிட்டு இருந்திருக்கு. அப்போ இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், போய் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து உட்காந்துருக்கான். அப்போ அங்கே இருந்தவங்க யாருக்குமே அதை செய்யணும்னு தோணலை. ஆனால் அவன் போய் செஞ்சுட்டு வந்து உட்காந்துருந்தான். எல்லாரும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. இவன் அட்டன் பண்ணும்போது அந்த ஆஃபீஸில் இருந்த அந்த சார் வந்து என்ன கேட்டார்னா, ஏன்பா நீங்கள் மட்டும் போய் அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு வந்து உட்காந்திங்க அப்படின்னு. இல்லை சார், எங்கள் அம்மா வந்து எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக ஓடுது ஓடுதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதனால் எனக்கும் இங்கே பார்த்தோன்னே தோணுச்சு, அதனால தான் ஆஃப் பண்ணிவிட்டு வந்து உட்காந்தேன் அப்படின்னு. அப்போது அந்த இடத்துல என்ன புரியுதுன்னா, அந்த அம்மா வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அவன் வீட்டில் அந்த வேலையை செஞ்சானா இல்லையான்னு தெரியல. ஆனால் அந்த பப்ளிக் பிளேஸில் போகும்போது அவங்க அம்மா சொன்னது அவனுக்கு ஞாபகம் வந்து அதை செஞ்சதுனால அவனுக்கு வேலையும் கிடச்சிது. அதே சமயம் அவங்க அம்மாவுக்கும் பாராட்டு கிடச்சிருக்கு. அந்த மாதிரி தான் நம்ம வீட்டிலேருந்து நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம தான் சொல்லித்தரணும், எந்தெந்த விஷயங்கள் சொல்லித்தரணுன்றத ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போது எப்படி சொல்கிறதுனா, ஒரு சாப்பாடு கூட சரி, சாப்பிடும்போது மிச்சம் வைக்காமல் சாப்பிடு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறம் சாப்பிட்டோன்னே தட்டை கழுவணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கும் போது நிறைய வீட்டில் வந்து சிப் பண்ணி குடிப்பாங்க. ஆனால் நம்ம போகிற வீடுகள்லாம் அந்த மாதிரி அவங்க குடித்த அந்த சொம்பில் டம்ளர்லலாம் வந்து நம்ம சிப் பண்ணி குடிக்கிறது அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் நம்ம வீட்டில் இருந்தே அந்த தண்ணியை எங்கள் வீட்டிலலாம் எப்படி குடிப்பாங்கன்னா, அந்த தண்ணியை சொம்பில் எடுத்து மேலே தலையை சாய்ச்சி குடிக்கணும். அப்படி தான், அது எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல எனக்கு. அப்படி தான் நாங்கள்லாம் குடித்து பழகினோம். ஆனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொம்பளை பசங்களுக்கும் ஆம்பளை பசங்களுக்கும் அம்மான்ற ஒரு கேரக்டர் சொல்லி கொடுக்குற விஷயம் மட்டும்தான் அவங்க அவங்க மைண்ட்லேயே நிற்கும். அதை தவிர வேறு எதுவுமே பண்ண முடியாது. அந்த பத்து வயசுலேருந்து இருபது வயசுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம இல்லாத பட்சத்தில் கூட அவங்க அதை அதை புரிஞ்சுப்பாங்க. நம்ம என்ன தான் படிக்க வச்சுட்டு நல்ல வேலை வாங்கி கொடுத்து நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவங்க வாழ்க்கை எப்படி வாழணும்னு கற்றுக்கிட்டா மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கிற எல்லா விஷயத்தையும் தக்க வச்சுக்க முடியும். அதை அந்த வாழ்க்கை எப்படி வாழறதுனே தெரியலன்னா அது அது எப்படி அவங்களால யார் வந்து சொல்லி தருவாங்க? யாருமே சொல்லி கொடுக்க முடியாது. இப்போ நேரமாகட்டும், நேரம் வந்து நேரம் காலன்றது அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த விஷயத்த செஞ்சால் மட்டும்தான் அதுக்கு மதிப்பு கிடைக்கும். ஆ இன்றைக்கி செய்யலைன்னா அடுத்த வாரம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி வைக்கக்கூடாதுன்ற விஷயத்த நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். இந்த தள்ளி வைக்கிற விஷயத்தினாலே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணாமல் முடியாமல் கூட போகும். அதையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அதுக்கப்புறம் பொம்பளை பசங்களுக்கு பொம்பளை பசங்களுக்கு இப்போது இன்றைக்கி வந்து இந்த குழம்பு பண்ணோமா, இந்த குழம்பு வந்து மீந்துடுச்சுமா, இதை எடுத்து எப்படி அதை பதப்படுத்தி வைக்கணும் அப்படின்றத நம்ம குழந்தைக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். அப்போ அதெல்லாமே தெரியாமல் ஆ அவள் சாப்பிட்டாளா சரி போய் தூங்கட்டும் குழந்த தானே, அது என்ன நமக்கு வேலை செஞ்சிட போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த குழந்தைக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுங்க, இந்த குழம்பு மிச்சமாயிடுச்சு, இதை எடுத்து சூடு பண்ணி சாப்பிட்லாம் நாளைக்கு, இது கெட்டு போகாது, இது வந்து புளி ஊற்றிருக்கோம், புளி ஊற்றி செய்கிற எந்த குழம்பும் கெட்டு போகாது இல்லையா, அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், கடுகு, இந்தந்த பருப்புகளை இந்தந்த குழம்பு செய்யலாம், இந்த மாதிரி கூட்டு பண்ணலாம், இதெல்லாம் இது இது இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக ஒரு அம்மாவாக தான் சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுங்க. இப்போது பசங்க வந்து அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக செய்ய மாட்டாங்க தான். இப்போ துணி மடித்து வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மாதிரியே அந்த குழந்த செய்யும்னு எதிர்பார்க்காதீங்க. ஆனால் அந்த குழந்த செய்ய சொல்லுங்கள், வாம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து துணி மடித்து வைப்போம் அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம அளவுக்கு அது மடிக்கலைனா கூட பரவாயில்ல, மடித்து வைக்கட்டும், மடித்து வச்சுட்டு எடுத்துன்னு போய் உன் இடத்துல வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் அம்மா துணி துவைச்சி மடித்து வைக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா என்ன நடக்கும், ஆ துணியை தோ போட்டோமா கழட்டி போட்டோமா அம்மா மடித்து வச்சுருவாங்க துவைச்சி, நாம் எதுக்கு அதை செய்யணும் அப்படின்னு அவங்கள அதை நினைக்கவே விடக்கூடாது. லீவ் டேஸில் செய்ய சொல்லுங்கள். இப்போது வீக் டேஸில் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, கிளாஸுக்கு போயிடுறாங்க, ஓகே. ஆனால் இந்தந்த வேலை இப்படி செய்யணுன்றதே சில பேர் இப்போ சொல்லி கொடுக்கறதே இல்லை. அதுக்கெல்லாம் அந்த வயசில் அந்த பத்து வயசுக்கு மேலே சொல்லி கொடுத்தா மட்டும்தானே அது. நம்ம இப்போ எப்படி ஐஸ்கிரீம்னால் ஸ்பூனில் சாப்பிட்ணும், இப்போ இட்லி சாப்பிட்ணுன்னா சாம்பார் சட்னியோடு தொட்டு சாப்பிட்ணும் அப்படி நம்ம தானே சொல்லி கொடுக்குறோம், வேறு யாரும் சொல்லி கொடுக்கலல்ல. அந்த மாதிரி நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு நம்ம அடிப்படையில் என்னென்ன தேவையோ அதை சொல்லி கொடுங்க. ஏன்னா நான் பார்த்துருக்கேன், அந்த குழந்தை சரியாக செய்யலைன்னா, நீ செய்ய தேவையில்ல போ, நானே செஞ்சுக்கிறேன், உன்கிட்ட சொல்கிறத நானே செஞ்சிடலாம் அப்படின்னு நம்மளாக நம்மளை வந்து பூஸ்டப் பண்ணிக்கிறோம். பரவாயில்லன்ற வார்த்தை இன்றைக்கி நம்ம இருக்கிறோம், பரவாயில்லன்னு நம்ம செஞ்சு கொடுத்துட்றோம் நம்ம குழந்தைக்கு. ஆனால் அதுக்கப்புறம் எப்படி அவங்க கற்றுப்பாங்க? யார் வந்து சொல்லி கொடுப்பாங்க? என்ன தான் யூடியூப்பில் எல்லோரும் வீடியோஸ் போட்டு சொல்லி கொடுத்தாலும் அம்மான்ற ஒரு கேரக்டர் சொல்லி கொடுக்கலன்னா அப்புறம் யாருங்க சொல்லி தருவாங்க? முடிஞ்ச வரைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த விஷயங்கள் தான் இன்றைக்கி நான் ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் அதோடு அந்த நினைவுகள் வந்து வந்து போகுது. இப்போது சமையலாக இருக்கட்டும், ஆ எங்கள் அம்மா வந்து உப்பு இவ்வளோ தான் போடுவாங்க, கொதித்து இறக்கப்போ உப்பு பார்த்துட்டு தேவைன்னா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் குழம்புக்கு எப்படி அந்த மீனை வந்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது. சிக்கன் செய்கிறாங்களா ஒரு நாலஞ்சு வாட்டி அலசணும் அப்படின்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம நினைப்போம், நம்ம பொண்ணு வந்து நல்லா பணம் சம்பாரித்து நல்லா நாலஞ்சு வேலைக்கு ஆள் வச்சு செஞ்சுப்பா அப்படின்னு. அந்த பணம் சம்பாரித்தாலும் அத்தனை பேர் வேலைக்கு ஆள் வச்சாலும் அந்த வேலை அப்படி செய்யணுன்றதே நம்ம குழந்தைக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்கள வேலையே வாங்க முடியும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இப்போது நான்லாம் வந்து எயிட்டி த்ரீ எயிட்டி எயிட்டி த்ரீயில் பிறந்தேன். அப்போது நாம் வளர்ந்த காலகட்டத்தில் வந்து நம்மளை தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்க, அவங்களோட சேர்ந்து நம்ம வளர்ந்தோம், நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி அம்மா கூட மட்டும்தான் குழந்தைங்க இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. அதனால் நம்ம யார் வீட்டுக்கும் அனுப்பியோ அங்கே அந்த வீட்டில் அந்த குழம்பு செஞ்சாங்க மம்மி நல்லா இருந்தது, நீங்கள் செய்யுங்க அதே மாதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம இந்த காலகட்டத்தில் இருக்க முடியாது. ஹோட்டலில் போய் வாங்கி கொடுக்குறோம், இல்லாட்டி கல்யாணத்துக்கு போகிறோம், கல்யாணத்தில் ஒரு ரெசிபி சாப்பிட்றோம், ஒரு டிஷ்ஷு செய்கிறாங்க, அதை சாப்பிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே அது மறந்தே போகுது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அதனால தான் சொல்கிறேன், நம்ம குழந்தைங்களுக்கும் நம்ம கண்டிப்பாக சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்க சொ சொன்னால் கேட்க மாட்டாங்க, அந்த வார்த்தையை மட்டும் விட்டுருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம குழந்த நம்ம சொல்கிறத கண்டிப்பாக கேட்கும், கேட்கும், கேட்கும். இதாங்க இதோட இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கிறேன். இப்போ உப்புமாவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி கொதித்த பிறகு நம்ம ரவையை போட்டு கிளறி எடுத்து வச்சிட வேண்டியதான். ஓகே, பாய், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.